நம்மள நிறைய பேருக்கு செல்ல பிராணிகளை வளர்க்குறது ரொம்பவே பிடிக்கும். சுதந்திரமா ஜாலியாக சுற்றி திரிஞ்சிட்டு இருக்கிற அந்த பறவைகளை பிடிச்சிட்டு வந்து நம்மளுடைய ஆசைக்காக அதை கூண்டில் போட்டு அடைச்சி வச்சு வெளியே அதுக்கு கிடைக்கிற அந்த உணவை விட நம்ம அதிகமாகவே தான் கொடுப்போம். காரணம் நம்ம அது மேலே வச்சிருக்கிற அந்த ஆசை தான். நம்மளுடைய எண்ணம் அது நம்ம கூட இருக்கணும் அப்படின்றது தானே தவிர அதை கொஞ்சம் கூட கஷ்டப்படுத்தணும் அப்படின்றதுல கிடையாது. ஸோ அதனால தான் நாயாக இருந்தால் கட்டி போட்டு வளர்ப்போம். அதே மாதிரி பறவையாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு கூண்டில் அடைச்சி போட்டு வைப்போம். பொதுவாகவே கிராமத்தை விட சிட்டியில் இருக்கிறவங்க இது போல் செல்ல பிராணிகள் ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்து அதை வந்து சரியாக கவனிக்காம வேலை ஆஃபீஸ்ன்னு சொல்லி போயிடுவாங்க. பட் சென்னையில் இன்னைக்கு நடந்த ஒரு சம்பவம் எல்லாரையுமே திரும்பி பார்க்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது கம்பியில மாட்டிட்டு இருந்த ஒரு புறாவை ஒரு கூட்டமே போராடி ஒரு மிகப்பெரிய டிராஃபிக் ஆகி ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா அந்த புறாவை வந்து காப்பாத்திருக்காங்க. அதாவது ஒரு கம்பியில மாட்டிட்டு இருந்த புறாவை மீட்கிறதுக்கு ரொம்ப நேரமா ஒருத்தர் போராடி கஷ்டப்பட்டு அது முடியாததுனால அது வழியா அந்த கவர்மெண்ட் பஸ்ஸை நிப்பாட்டி அது மேலே ஏறி அதுக்கப்புறமா போராடி அதை வந்து காப்பாத்திருக்காங்க. ஸோ யாருமே எதிர்பார்க்கல இந்த மாதிரி பஸ் டிரைவரை வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, அதே மாதிரி அந்த பஸ்ஸுக்குள்ள இருந்தவங்களும் வந்து இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. அந்த ரொம்ப நேரம் போராட்டத்துக்கு அப்புறமா அந்த பறவையை வந்து மீட்டிருக்காங்க. பஸ்ஸுக்குள்ள இருந்தவங்களும் எனக்கு டைம் ஆயிடுச்சு, ஆஃபீஸ்க்கு போகணும் அப்படி இப்படின்னு எதுவுமே சொல்லல. ஸோ எல்லாருமே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கூட்டத்தில் நின்று வேடிக்கை பார்த்தவங்களும் யாருமே அந்த புறா கிட்ட நின்று செல்ஃபி எடுக்கிறதோ அப்படி இப்படி பண்றதோ எதுவுமே பண்ணாம அந்த புறாவை வந்து எப்படியாவது மீட்கணும் அப்படின்ற அந்த ஒரு திங்கிங்கோட தான் அங்கே இருந்தாங்க. இந்த வீடியோ கூட அந்த கூட்டத்திலேருந்து ஒரு ஓரமாக எங்கேயோ இருந்தவர் தான் அவருடைய மொபைல்லேருந்து எடுத்திருக்காரு. ஸோ இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. மனிதாபிமானமே இல்லை அப்படின்னு சொல்ற இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான சம்பவம்லாம் ரொம்பவே ஷாக்காக தான் இருக்குது. ஸோ இது மாதிரி நம்ம தொடர்ந்து பண்ணோம்னா நம்மளுடைய மாநிலம் மற்ற மாநிலங்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஸோ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல தெரிவிங்க.
போல செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோக்கள்லாம் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இம்பார்ட்டண்டாக பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி எனபிள் பண்ணிக்கோங்க. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷனில் பார்க்க முடியும். So thank you thank you for வாட்சிங்.